வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் சோகமாக வந்தார். என்னண்ணே இப்படி வந்திருக்கீங்களே, என்ன ஒரு மாதிரி இருக்கீங்களேன்னு கேட்கும்போது சொன்னார், தம்பி பரமன்குறிச்சி தாண்டி அந்த கல்யாண மண்டபம் பக்கத்தில் வந்துட்டு இருந்தேன். போலீஸ்காரங்க லைசன்ஸுக்காக இன்சூரன்ஸுக்காக எல்லாரையும் மறிச்சிட்டு இருக்காங்க. நான் வரும்போது என்னை சாதாரணமாக எப்படி கம்பு வச்சு மறிக்கலாம்? என்னோட கருத்து என்னென்னா, நீங்கள் மனிதர்களை செக் பண்ணுறதுக்கு வாரீங்க, ஆடு மாடையாக செக் பண்ணுறதுக்கு வாரீங்க, உங்களுக்கு எதுக்கு அந்த லைசன்ஸு இன்சூரன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு கம்பு உங்களுக்கு எதுக்கு? அப்போ நான் அந்த அவர் சொல்கிற விஷயத்துக்கு வந்துடுறேன். சாதாரணமாக மறிக்கலாம், ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவரை மறித்த போலீஸ்காரரு இப்படி நின்றுருக்காரு அடிக்கிற மாதிரி. மறிக்கிற ஸ்டைலை பாருங்கள், ஏதோ அந்த அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடைபிடிப்பாங்கிற மாதிரி மறிச்சிருக்காங்க. அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, நாம் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறவன் தம்பி, ஆனால் நமக்கே இப்படி வரும்போது அதே மனசுக்குள்ளே நிற்குது, தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. காவல்துறையினருக்கு மனிதர்களோட தன்மைகள் தெரியணும். நமக்கும் குடும்பங்கள் இருக்குது, நம்ம தம்பியை ஒருத்தன் இப்படி மறிச்சா எப்படி இருக்கும், நம்ம பிள்ளை இந்த சமூகத்தில் சுற்றி வருது, நாம் பிள்ளைக்கு இதே மாதிரி ஒருத்தன் தொந்தரவு கொடுத்தா எப்படி இருக்கும், இந்த எண்ணங்கள்லாம் காவல்துறையினருக்கும் இருக்கணும். ஏன்னா நாங்கள் எப்படி ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு கணவனா இருக்கோமோ அதே மாதிரி தான் நீங்களும் உங்கள் வீடுகளில் அப்பாவா, அண்ணனா, தம்பியா, கணவனா எல்லாம் இருப்பீங்க. அப்போ அடுத்த உயிரையும் உங்களை மாதிரி நீங்கள் நினைக்கணும். நீங்கள் பாருங்கள், இலங்கை ஜெயராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒருத்தர் உண்டு. அவர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, எங்களுடைய நாடு போராளிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த சமயம், அப்பொழுது எங்கள் நாட்டு பிள்ளைகள் எல்லாம் எங்களுடைய சொற்பொழிவை பார்ப்பதற்கு நீண்ட தூரம் வருவார்கள். அப்படி வந்துவிட்டு இரவு நேரத்தில் வீடு திரும்பும் பொழுதும் ஒரு போராளியின் சுண்டு விரல் கூட அந்த பிள்ளைகளின் மேல் பட்டதில்லை. காரணம், அப்பேற்பட்ட தலைவனின் கீழ் அவர்கள் இருந்தார்கள் என்று அவர் சொல்றாரு. அப்பேற்பட்ட தலைவன்னா யாரை சொல்றாரு? தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை சொல்றாரு. நான் இப்போ இதை யாரையும் குறை சொல்றதுக்கு விரும்பலை. ஐயா எடப்பாடி அவர்கள் அந்த தகப்பன் மகன் கொலை வழக்காக இருந்தாலும் சரி, காவல்துறையினர் நடத்திய அந்த கொலையாக இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட்டு பிரச்சனையினால் துப்பாக்கி சூடு நடந்ததாக இருந்தாலும் சரி, அப்பொழுது உங்களுடைய தலைமையின் கீழ் இருந்த அந்த காவல்துறையினர் உங்கள் மீது வைத்த மதிப்பு என்ன? அந்த மதிப்பீடு தான் அந்த தந்தை மகன் கொலையும் ஸ்டெர்லைட்டுக்காக நடந்த துப்பாக்கி சூடும். இப்போ பாருங்க, 2 நாளைக்கு முன்னாடி அஜித் கொலை செய்யப்பட்டிருக்கான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையின் கீழ் இருந்த அந்த காவல்துறையினர் உங்கள் மீது வைத்த அந்த மரியாதை தான் அது காட்டுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய காவலர்களை நீங்கள் எப்படி கட்டுப்பாடோடு வைக்கணும், எப்படி அவர்கள் மக்களை நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு கற்பிக்கணும். இப்போது இது உங்களுடைய தலைமைக்கு வந்த ஒரு பெரிய சோதனை.
பாருங்க, அந்த நண்பர் சொல்லும்போது சொல்கிறார், நாம் இந்த சுதந்திர நாட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு அதனால் அப்போந்தான் அந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதின ஒரு கவிதையும் ஞாபகம் வந்தது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெள்ளையனுக்கு குளிரடித்தது. துண்டு துண்டாக கிடந்த துணிகளை எடுத்து ஒட்டு போட்டு சட்டை தைத்து அதை அணிந்து கொண்டான். அது இந்தியா என்றார்கள். கோடை வெயில் புழுக்கம் தாழாமல் சட்டையை கலற்றி எறிந்தான். இதை சுதந்திரம் என்றார்கள். சுதந்திரம் வாங்கத் தெரிந்தது, வைக்கத் தெரிந்ததா? ஆங்கிலேயன் நமக்கு சுதந்திரத்தை மட்டும் தரவில்லை, இந்த இந்தியாவையும் தான். இந்த எல்லைகளோடு இந்தியா என்றொரு நாடு எப்போதும் இருந்ததில்லை. ஆம், இந்த இந்தியா வெள்ளையனுக்கு பிறந்த பிள்ளை. ஆனால் நாம் அதற்கு தந்தை உரிமை கொண்டாடினோம். ஆங்கிலேயனின் சிலுவை குறி நம்மை கூட்டும் குறியாக இருந்தது. நாம் வாங்கிய சுதந்திரமோ நம்மை சிலுவையில் அறைந்தது. அவன் கூட்டினான், நாம் கழித்தோம். அவன் தொகுத்தான், நாம் வகுத்தோம். சாதிகளாக சமயங்களாக விதவிதமான வகுத்தல், இடையில் ஓர் ஈவும் இல்லை, இரக்கமும் இல்லை. பாருங்க, இரக்கமற்ற செயல். இந்த ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறையினர் இப்படி இரக்கமற்ற செயலில் ஈடுபடுறாங்க. இதை முதல்வராகிய நீங்கள் அதை சரி செய்யணும். நன்றி.